பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Annamalai வாயால் தான் இன்றைக்கி பாஜகவே கூட்டணி ஆட்சி அமைச்சு மத்தியில் தனி பெரும்பான்மை மெஜாரிட்டியோடு இருந்த பாஜக இன்றைக்கி கூட்டணி ஆட்சியாக மத்தியில் அமைஞ்சதுக்கே இந்த அண்ணாமலையோட வாய் தான் கோளாறு. ஆக இன்றைக்கு அண்ணாமலையோடு பிஜேபியோடு கூட்டணி வைக்க யார் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள்? எப்படியாவது மீண்டும் அதிமுகவோடு சேர வேண்டும் என்று இந்த பாராளுமன்ற தேர்தலில் பட்ட அவர்களுக்கு நேர்ந்த கதி, நேர்ந்த அனுபவம் அவர்கள் அதிமுகவை நோக்கி பாஜக திரும்ப சொல்கிறது. ஆனால் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மிக தெள்ள தெளிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று திடமாக அறிவித்த பிறகு யாரையாவது ஒருத்தர் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வேண்டான்னு சொன்ன பிறகு நாங்கள் அப்படி வரோமா, கொல்லைப்புற வழியோமா, இல்லை அந்த வழியை வழியை வருவோமான்னு கேட்குற மாதிரி இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் இந்த கூட்டணிக்கு பேசுறதுக்கு அவசியமும் இல்லையே. எங்களுடைய பொதுச் செயலாளர் தெளிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாங்கள் பாஜகவோட கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டார். இது அண்ணாமலையுடைய இந்த க இந்த கருத்து எதை காட்டுகிறது என்று சொன்னால், பா பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி, அண்ணாமலை எடுத்த தவறான முடிவால் இன்றைக்கு பாஜக மத்தியிலேயே கூட்டணி ஆட்சி செல்கின்ற நிர்பந்தம் ஏற்பட்டது. இன்றைக்கு மத்தியில் உள்ள அங்கே டெல்லியில் உள்ள தலைமையில் உள்ள பாஜக நிர்வாகிகள்லாம் இன்றைக்கு அண்ணாமலையை கடிந்து கொண்டதால் வேறு வழி இல்லாமல் இப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவிக்கின்றார். இந்த கருத்துக்கும் அதிமுக சம்மந்தமே இல்லை. இது இயற்கையான ஒரு சம்பவம் தான். ஒரு முன்னாள் முதலமைச்சராக ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. தபால் தலைகள் நாணயங்கள் வெளியிடுவது மத்திய அரசின் துறை சார்ந்த நிகழ்வுக்கு வருகின்ற காரணத்தினால அது மத்திய அமைச்சர்கள் கலந்து கொள்வாங்க. இதுக்கு முன்னால் பல சம்பவங்கள் நடைபெற்றது. இது அதைத்தான் ஒரு நிகழ்வாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர இதில் அரசியல் என்பது இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து.
கிராமப்புறங்களில் வந்து எண்பது சதவீத சட்டவிரோத மது விற்பனை நடக்குது. ஆனால் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து தமிழக முதல்வர் வந்து மது ஒழிப்பு உறுதிமொழி ஏற்பு அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வந்திருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு கேலிக்கூத்து தான். இன்றைக்கு மது ஒழிப்பு உறுதிமொழியை தமிழ்நாட்டில் எடுத்தால் அது ஒரு கேலிக்கூத்தான சம்பவமாக தான் மக்கள் பார்ப்பார்கள். ஏன்னா இன்றைக்கி நிலைமை என்னென்னா, கள்ளச்சாராய சாவு இந்த ஆட்சி வந்த பிறகு மூன்று ஆண்டுகளில் ஒரு ஆண்டு இடைவெளியிலே, ஒரே ஆண்டு இடைவெளியில் முதல்ல இருபத்தி நாலு பேர் நாற்பது பேர், அதுக்கு அடுத்து இன்றைக்கு எழுபது பேர், கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கு நூறுக்கு மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயத்தினால் மரணமடைந்த ஒரு மோசமான துயரமான சம்பவம் இந்த விடிய ஆட்சியில் நடைபெற்றிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நாள்தோறும் போதைப் பொருள், கஞ்சா பொருட்கள் நடமாட்டம் இன்றைக்கு பத்திரிகை செய்தியாக இருந்தாலும் தொலைக்காட்சி ஊடகத்துறையில் பார்த்தால் இது தினசரி அன்றாட நிகழ்வாக இருக்கின்றது. இன்னும் போதைப் பொருள் கடத்தலில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகளே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முன்பாக எவ்வளோ எத்தனை கோடிக்கு கைது செய்யப்பட்டிருக்கின்ற அன்றைக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு ஜாபர் சாதிக் என்பவர். அதற்கு அடுத்தபடியாக ஒருவர் வெளிநாட்டிலிருந்து சர்வதேச கடத்தலில் சம்பந்தப்பட்டு அவரும் திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி. ஆக இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு போதைப் பொருள் நடமாட்டம், கஞ்சா, போதைப் பொருட்கள், அனைத்து போதை வஸ்துக்களும் தாராளமாக நடைபெறுகிறது என்று சொன்னால் திமுகவினரே இந்த பணியை செய்கின்ற நேரத்தில் அவர்கள் இன்றைக்கு இந்த உறுதிமொழி ஏற்பது என்பது கேலிக்கூத்தான நிகழ்வாகத்தான் பார்க்க முடியும்.
திருச்சியில் நடந்த நாம் தமிழ்
நிச்சயமாக எந்த அரசியலில் எது எந்த நிகழ்வு வேண்டாலும் வரும். நிச்சயமாக அவர்கள் எல்லாரும் யாருமே இந்த திமுக ஆட்சி விரும்பவில்லை. நான் சொன்னதை போல இப்போ இந்த கூட்டத்தில் கூட பேசணும். இந்தியா கூட்டணியுடைய வெற்றி அதானா இது திமுகவின் வெற்றி அல்ல. பாராளுமன்ற தேர்தலில் தமிழக வாக்காளர்கள் பாஜகவுக்கு எதிர்ப்பான மனநிலை. பாஜக பத்தாண்டுகளாக இருந்து தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகளை செவிசாய்க்கவில்லை. தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகள், அது காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முல்லை பெரியாறு, கட்சித்தீவு மீட்பு, எய்ம்ஸ் மருத்துவமனை, நீட்டு தேர்வுக்கு விலக்கு போன்ற அம்சங்களை நாங்களும் வலியுறுத்தினோம். அது அவர்கள் நிறைவேற்றாத காரணத்தினால்தான் நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறினோம். தமிழ்நாடு நலன் சார்ந்த பிரச்சனைகளில் பாஜக அக்கறை கொள்ளவில்லை என்ற ஒரே காரணம்தான். இந்த இந்த அம்சம்தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையிலும் இருந்தது. இதை புரிந்து கொள்ளாமல் பாஜகவினர் எத்தனை முறை படையெடுத்தாலும் இங்கே வெற்றி வரப்போவதில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது பாஜக ஆட்சியில் என்ற எண்ணம் தமிழக மக்கள் மத்தியிலும் வாக்காளர் மத்தியிலும் நிலை வருகிறது. இந்த எண்ணத்தை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் என்ன ஜாலங்கள் செய்தாலும் இங்கே ஜாலங்கள் ஜெயிக்கப் போவதில்லை. எனவே தான். ஆனால் தமிழக அரசியலை பொறுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்தளவில் இங்கே மைய கருத்தாக எந்த மக்கள் மனங்களில் எந்த நிலை நிலைப்பாடு வரும் என்று சொன்னால் இங்கே ஆட்சிக்கு வர வேண்டிய யார்? திமுகவா அதிமுகவா, மு க ஸ்டாலினா எடப்பாடியாரா என்ற கேள்வி வரும்போது நல்லாட்சி நாயகன் என்று இன்றைக்கும் மக்களால் போட்டப்பட்ட நாங்கள் நாலு வருஷம் அம்மா மறைவுக்கு பிறகு ஆனால் எடப்பாடியார் ஆட்சியில் போதைப்பொருள் நடமாட்டம் இல்லை, விலைவாசி உயர்வு இல்லை, கட்ட பஞ்சாயத்து இல்லை, மின்கட்டண உயர்வு இல்லை, இன்னும் எந்த விவசாயிகளுக்கு தொழிலாளர்களுக்கு விவசாயிகளுக்கு நிவாரணமும் இழப்பீடும் ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான கோடிகளை வாரி வழங்கினார்கள். இந்த மூன்று வருஷமாக ஒரு இழப்பீடு இல்லை, நிவாரணம் இல்லை. இப்படி விவசாயிகள், ஆசிரியர்கள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், மாணவ செல்வங்கள், இளைஞர்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி போதைப்பொருள் நடமாட்டத்தில் இளைஞர்களுடைய வாழ்வாதாரமே அடுத்த தலைமுறையை கெட்டு குட்டிச்சுவராகின்ற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கின்றது. இதெல்லாம் சட்டமன்ற தேர்தலை எதிரொலிக்கும். நாங்கள் தனித்து நின்றால் கூட வெற்றி பெறுவோம். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையிலே பல்வேறு கட்சிகள் நீங்கள் சொல்வதை போல பாராளுமன்ற தேர்தலுக்காக அந்த கூட்டணி ஒன்று போல் இருந்தார்கள். இந்தியா கூட்டணியில் திமுகவுடன் அல்ல, பாஜக எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்தியா கூட்டணியில் இருந்தார்கள். அது முடிந்து போன கதை. பாராளுமன்ற சட்டமன்ற என்ற தேர்தல் வரும்போது அந்த இந்தியா கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் எங்களோடு சேருவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கின்றது.
சார், இப்போ வந்து திருச்சியில் நடந்த நாம் தமிழர் கூட்டத்தில் வந்து ஒரு பாட்டு பாடினதுக்காக இருபத்தி ரெண்டு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் இது அடக்குமுறை. இன்றைக்கி சவுக்கு சங்கர் அவர் கருத்தை இன்றைக்கி யூடியூபரெல்லாம் எல்லாரும் கருத்துரிமை இருக்குது, பேச்சுரிமை இருக்குது, இதுக்கு வாய்களே பேசுனாங்க. எங்கள் ஆட்சியில் ஒரு பாடல்லாம் பாடி மதுவிலக்கு எதிர்வாக அவர் நாட்டு கோவன் அவரெல்லாம் எங்கே போனார்னு தெரியல. அதுபோல் அப்போ நாங்கள் அவரெல்லாம் நடவடிக்கை எடுக்கலையே. இன்னும் நேரடியாக அரசை விமர்சித்து அப்படி பாடினவங்கெல்லாம் அவங்களுடைய கருத்துரிமை இருக்குது. இன்றைக்கி சவுக்கு சங்கர் ஏன் இந்த அரசு குண்ட சட்டத்தில் வரைக்கும் போகுது? இன்றைக்கு கூட உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு அவர் மீது வழக்கு போட்ட தவறு என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு அராஜகம். இந்த ஆட்சியில் அரசை ஆதரித்து தான் செய்திகளை வெளியிட வேண்டும், அரசை விமர்சிக்க செய்தியை வரக்கூடாது என்ற அளவில் நிர்பந்தப்படுகின்றார்கள். ஊடகத்துறை சேர்ந்தவர்களும் செய்தியாளர்களாக இருக்கட்டும் நிர்பந்தப்படுத்தப்படுகிறார்கள். அரசுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுகின்ற நேரத்தில் நாட்டு நிலைமைகளை யூடியூபர்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க என்ன நிலைமை இருக்குதோ அதுதான் சொல்கிறாங்க. இல்லை என்றால் அவங்க மேலே வழக்கு போடலாம் தவறான தகவல்னா. ஆனால் தகவ தகவலை சொல்லக்கூடாது என்ற நிலையில் வழக்கு போடுவது எந்த வகையில் நியாயம்? அதே போல் இந்த தாமோ அன்பரசன் அவர் இன்சிலே பாருங்க, தரங்கட்டவன், மோசமானவன், அதான் அன்பரசன். அந்த தாமோ அன்பரசன் என்பவர் மறைந்த தலைவர்களை பற்றி பேசுவது அழகல்ல. இன்றைக்கி அவருடைய தலைவருக்கு பேரில் நாணயம் விட போகிறாங்க. அவர் நாணயமானவராங்கிறதெல்லாம் நாங்கள் பேச ஆரம்பித்தோம்னா, ஏன்னா நாங்கள் அரசியலில் புரட்சி தலைவர் அம்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் எங்களை வழிநடத்தியிருக்கின்றார்கள். ஒரு அரசியலில் பக்குவமாக இருக்க வேண்டும், மறைந்த தலைவர்களை பெற்று நாகரிகமாக இருக்க நாகரிகமான அரசியல் எங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அநாகரிகமாக உள்ளவர்கள் எல்லாம் அமைச்சர்களாக்கி அவருடைய பெண்புலத்தை பார்த்தால் தாமோ என்றால் அதான் தரங்கட்டவன், மோசமானவன் தான் அர்த்தம். அப்படிப்பட்ட அன்பரசன் ஒரு அமைச்சர், அவருடைய பெண்புலத்தை பார்த்தா அது வெக்கக்கேடான விஷயம். அப்படிப்பட்ட புரட்சி தலைவி மறைந்த தலைவியை பற்றி பேசக்கூடாது, தலைவர்களை பற்றி பேசக்கூடாது என்ற நாகரிகம் கூட தெரியாமல் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வாய் கூசுகின்ற அளவிற்கு ஒரு அமைச்சர் பொது வழியில் பேசுகிறார் என்று சொன்னால் அதையும் கண்டிக்க தவறிய முதலமைச்சராக இந்த ஸ்டாலின் இருக்கிறார்கள். இதிலிருந்து அவருடைய தரமும் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். நிச்சயமாக இதற்கு திமுகவோ முதலமைச்சர் ஸ்டாலினோ திராவிட முன்னேற்றங்கள் யாராவது வருத்தம் தெரிவிக்கவில்லை என்றால் நிச்சயமாக அடுத்த கட்ட நடவடிக்கையாக அண்ணன் பொதுச்செயலாளர் அவர்கள் இது பற்றி கண்டனத்தை தெரிவிப்பார்கள். ஏற்கனவே கண்டனம் வெளியிடப்பட்டிருக்கின்றது கட்சியின் சார்பில். நிச்சயமாக இது கண்டனத்துக்குரிய செயல்.
அடுத்த சட்டமன்ற தேர்தலில் கோவில்பட்டியில கண்டிப்பா வெற்றி பெறுவோம் அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு.
நான் சொல்லிட்டேன் ரெண்டு நாளைக்கு முன்னால், அந்த அம்மா அது அவங்க கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் யாருமே சொல்லுவாங்க, அந்த கட்சி மட்டும் இல்லை, நாம் தமிழர் நிர்வாகிகள் கூட்டம் போட்டால் கூட இந்த தொகுதியை நம்ம கைப்பற்றணும், இல்லை வேறு கட்சி சாதாரண லெவலில் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் போட்டால் கூட இந்த தொகுதியை நம்ம கைப்பற்றணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு கருத்தாக சொல்லியிருந்தால் பரவாயில்ல. ஆனால் எந்த அடிப்படையில் திமுகவுக்கு கோவில்பட்டி தொகுதியை கைப்பற்றுவதற்கு அருகதை இருக்கின்றது?
நான் அதான் அன்னைக்கு சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் திமுக ஆட்சி, அன்றைக்கு இந்த அம்மா தான் அமைச்சர். அந்த ஐந்து ஆண்டுகளில் கோவில்பட்டி தொகுதிக்கு செய்தது என்ன? இன்றைக்கு மூன்றரை வருஷம் ஆட்சி, இந்த கோவில்பட்டி தொகுதிக்கு செய்தது என்ன? ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பத்தாண்டுகள் ஆட்சியில் கோவில்பட்டி தொகுதிக்கு மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டங்களை கொடுத்த ஒரே அரசு அம்மாவின் அரசு, என்ன எடப்பாடியுடைய அரசு என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது மறுக்க முடியாத உண்மை. எனக்கும் தெரியும், கோவில்பட்டி தொகுதி மக்களுக்கும் தெரியும், வாக்காளர்களுக்கும் தெரியும், அனைத்து அரசியல் கட்சிக்கும் தெரியும். இதை தாண்டி கோவில்பட்டியில் அதிமுக தவிர வேறு எவராலும் வெற்றி பெற முடியாது. இந்த தேர்தல் அல்ல, இருபத்தாறு அல்ல, இனிமேல் முப்பத்தாறில் தேர்தல் வந்தால் கூட அதுவரை இன்னும் நாங்கள் செய்த நலத்திட்டங்கள் இன்னும் பத்து தேர்தலில் எங்களுக்கு கோவில்பட்டி தொகுதியை அசைக்க முடியாத அதிமுக கோட்டையாக இருக்கும். நாங்கள் செய்த பணிகளை பட்டியலிட தயார். நான் அன்னைக்கே கேட்டேன் இந்த அமைச்சர்கிட்ட, இன்றைக்கி பதில் இல்லை. அந்த அம்மா அமைச்சர் வந்து பதில் சொல்லி பட்டியலிட தயார் என்று சொன்னால்.